வணக்கம் என் பேர் பாக்யவதி நான் வினைசில் இருக்கேன் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் என்னோட பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் ஐயா உங்களிடமிருந்து ஒரு அன்பான வேண்டுகோள் கேட்குறேன் கடந்த மூணு வருடங்களாக கோவை தலைமையிடமாக கொண்டு மைவி த்ரீட்ஸ் என்னும் நிறுவனம் சிறப்பாக இயங்கி வருகிறது அதில் சுமார் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அதில் பயணித்து கொண்டு இருக்கிறோம் அதில் வந்து நாங்கள் வந்து ஒரு கேப்சல் பர்ச்சேஸ் பண்ணி தினம் இன்கம்மாக நானூற்றி ஐம்பது ரூபா வருமானம் மாதம் பதினாலாயிரூவா அப்படின்னு ஒரு இன்கம் வாங்கிட்டுருக்குறோம் அந்த கேப்சூல் வந்து ரொம்பவும் உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்குதுங்க எங்கள் வீட்டுக்கார் ஒரு ஆற்று பேசன்ட்டு நான் எனக்கும் உடம்பு சரியில்லை அந்த மா கேப்சல் போட்டதுனால எங்களுக்கு இப்போ நல்லா இருக்குதுங்க ஐயா எங்கள் குடும்ப சூழ்நிலை அதனால் தான் நான் இந்த நிறுவனத்தில் வந்து பயணிச்சிட்டு இருக்கிறேன் எங்களுக்கு ஒரு நல்ல இன்கம் தராங்க என் வீட்டுக்காரருக்கு வந்து மெடிசன் செலவுக்குமே என்னோடய மெடிசன் செலவுக்குமே என் பையனோட கல்லூரி படிப்பு செலவுக்குமே இது ரொம்பவே ஹெல்ப்பாக இருந்துச்சு நல்லா தாங்கையாக போயிட்டு இருந்துச்சு பாமக நிர்வாகி அசோக்குங்கிறவர் வந்து இதில் பிரச்சனைகளை தலையிவிட்டதுனால எங்களுக்கு வந்து இப்போ வாழ்வாதாரமே ரொம்ப பாதிக்குதுங்க ஐயா இதில் எத்தனையோ வாழ்வாதாரம் இதில் சிறப்பாக போயிட்டு இருந்தது கடந்த முப்பத்தி மூணு மாதமாக முப்பது நாள் ஆனால் எங்களுக்கு பேமெண்ட்டு நிற்காமல் இருந்தது இப்போ பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைனால் இந்த பாமக நிர்வாகி அசோக் பிரச்சனை பண்ணுறதுனால எங்கள் வாழ்வாதாரம் அறுபத்தஞ்சு லட்சம் பேருமே அதில் ஊனமுற்றோர்கள் விதவைகள் கணவனால் கைவிடப்பட்டவர்கள் மற்றும் முதியோர்கள் அப்படி எத்தனையோ ஏழை குடும்பம் இதில் பயனடைஞ்சு வந்துட்டு இருந்தது இந்த நாலு மாதமா எங்களுக்கு ஒரு இன்கம் இல்லாமல் நாங்கள் ரொம்பவே ஏழ்மையில் வாடிட்டு இருக்கிறோம் ஒவ்வொருத்தர் குடும்ப சூழ்நிலையுமே இந்த மைவித்திரையாடு நம்பிதான் முக்கால் போய்டந்ததுங்க ஐயா இப்போது சில குடும்பத்தில் வந்து தற்கொலை பண்ணிக்கிற முடிவில் போயிடுதுங்க ஐயா அப்படி ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகிட்டோம் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு தமிழர் தமிழரால் உருவாக்கப்பட்ட ஒரு தலை சிறந்த நிறுவனமாக நம்ம தமிழ்நாட்டில் ஏன் இருக்கக்கூடாதுங்க ஐயா இப்படி ஏன் எங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்கன்னு தெரியல இப்போ பார்த்தீங்கன்னா அசோக் சருநதி வீடியோவில் யூடியூப்பில் எல்லாம் எங்களுக்கு தற்கொலைக்கு தோன்ற மாதிரி ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டு இருக்கிறாரு எங்களுக்கு தலை சார்ந்த இந்த வந்து நிறுவனம் எங்களுக்கு கண்டிப்பா தேவை எங்க எங்களுக்கு வந்து எல்லார் வாழ்வாதாரமே இந்த பைவே தெரியாசி நம்பிதான் இருக்குதுங்க ஐயா நீங்க வந்து இதை முன் நின்று எங்களுக்கு இந்த நிறுவனத்தை மீட்டுக் கொடுக்குமாறு மக மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நான் ஏன் இவ்வளவு தூரம் உங்களுக்கு சொல்றேன்னா எங்களுக்கு எப்படி நீங்க முதலமைச்சரை எங்கள் தமிழ்நாட்டுக்கு தேவைன்னு சொல்லி நாங்கள் தேர்ந்தெடுத்தோமோ அதே மாதிரி எங்களோட மைவே தியாட்ஸ் நிறுவனமும் எங்களுக்கு ஒரு வருமான வாய்ப்பு கொடுத்துட்டுருக்குது அதனால எங்களுக்கு அந்த நிறுவனமும் எங்களுக்கு தேவைப்படுதுங்க ஐயா ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு தலை சிறந்த ஒரு தமிழரால் உருவாக்கப்பட்ட நிறுவனம் ஏன் இருக்கக்கூடாதுன்னு அழைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு எனக்கு புரியல ஐயா நீங்க இதை எங்களுக்கு சிறப்பாக வழி நடத்தி கொடுக்கணும் எங்க எம்டையவர்கள் இப்ப வந்து அவரே போய் அரெஸ்ட் ஆயிட்டாரு அரெஸ்ட் உள்ளே இருக்கிறாரு எங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஜாமீன் வழங்கி கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன் அவங்க ஜாமீன் வெளியில் வந்தால் எங்களோடய எல்லாரோட வாழ்வாதாரமே மிக சிறப்பாக மிக சிறப்பாக கொண்டு போ கொண்டு போகும்னு நம்பிக்கை இருக்குது இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சும்மா வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணலிங்க ஐயா எங்களுக்கு நிறைய அதில் ப்ராடக்ட் வருது எல்லா ப்ராடக்ட்டுமே எங்களுக்கு யூஸாக இருக்குது எத்தனையோ பக்க அலுவலகம் இருக்குது எல்லா ஊருக்குள்ளையுமே ஸ்டோருக்கு இருக்குது அந்த ஸ்டோரில் எல்லா விதமான குணமடைகிற மாதிரி மெடிசன்ஸும் இருக்குது எங்களுக்கு தேவைப்படுற வீட்டு உபயோக பொருட்கள் இருக்குது எல்லாமே தரமா இருக்குதுங்கய்யா இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல இந்த கேப்சூல் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கும் ஏன்னா ஒருத்தராக அந்த கேப்சூல்னால பாதிக்கப்பட்டோம்னு சொல்லி யாருமே கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல யாருமே நாங்கள் போட்ட அமௌண்ட் இன்வென்ஸ் தான் பண்ணிக்கிறோம் எங்களுக்கு பணம் போயிடுதுன்னு சொல்லி இந்த அசோக் அவர்களிடம் போய் நாங்கள் புகாரும் கொடுக்கலிங்க ஐயா நாங்கள் எல்லாருமே நல்லா தான் போயிட்டு இருக்கிறோம் கடந்த இந்த நாலு மாசமா நாங்கள் யாருமே எங்களுக்கு பணம் போடலைன்னு இதுவரை கம்ப்ளைண்ட் பண்ணல ஏன்னா இந்த முப்பத்தி மூணு மாசமா எங்களுக்கு ப்ராப்பராக வந்து அமௌண்ட் வந்துட்டு தான் இருந்தது இப்போ சில பிரச்சனைனால கேஒசி எல்லாம் அப்டேஷன் பண்ணோன்னு எலெக்ஷன் காரணமாக நிறுத்தப்பட்டது இப்போ அதையே அதை அப்படியே அதை தொடர்ந்து இவர் வந்து கோயமுத்தூர்ல இந்த சென்னைக்கு மாத்தனுங்கிற பேர்ல எங்கள் அத்தானோட வாழ்வாதாரத்தையும் பாதிக்கப்பட்டு பாதிக்கப்படுத்திட்டாரு நாங்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டோம் நீங்கள் வந்து இந்த நிறுவனத்தை வந்து முன்னின்னு எங்கள் ஐயாவுக்கு வந்து எம்டி சாருக்கு நீங்கள் மனு நீங்க அதை அந்த கேஸ வந்து முன்னின்னு ஜாமீன் கொடுக்குமாறு மிக தாழ்வன்வியுடன் கேட்டுக் கொள்கிறேன் ஐயா நீங்க எவ்வளவு எங்களுக்கு முக்கியமோ அதே போல எங்க எம்டி சாரு எங்களோட நிறுவனமே இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு முக்கியம் ஐயா இந்த நிறுவனம் நிறுவனத்தில் பயணிக்கிற அறுபத்தஞ்சாம் லட்சம் பேர் சார்பில் நாங்கள பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கிறேன் எங்களுக்கு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி எங்க வைவீதியை மீட்டு கொடுக்குமாறு மிக தாழ்வன்பையுடன் கேட்டுக்கொள்கிறேன் ஐயா மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் வணக்கம்